Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
குல தெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் நீங்கள் எதையுமே முழுமையாக அனுபவிக்க முடியாது. குலசாமி இல்லாமல் இங்கே எதுவும் இல்லைன்றது தான் நூறு சதவீதமான உண்மை. இந்த அருள் இல்லை என்றால் மற்ற எந்த தெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. குலசாமியுடைய அருள் ஒருத்தர் வீட்டுக்கு இல்லை அப்படின்னா பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பாங்க. எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை எப்போ ஏற்படும் ஒரு மனிதருக்குன்னா, குலசாமியுடைய அருள் இல்லாத போது அவங்களுக்கு ஏற்படும். எங்கள் குலசாமி காப்பாற்றுவாங்க, எங்களை வழி நடத்துவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு பயணம் செய்யும்போது.
வணக்கம். நம்மிடையே மதிப்புக்குரிய பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் சில விஷயங்கள் குறித்து நாம் கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம தமிழ் சமூகத்தில் பலரும் பின்தொடர்றது உண்டு. அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, குலதெய்வம் தான் தெய்வம் தானே முதல் தெய்வம். நமக்கான முதல் தெய்வமே குலதெய்வம் தான். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அடுத்து இஷ்ட தெய்வம், மற்ற வழிபாட்டு முறை எல்லாமே இரண்டாம் பட்சம்தான். முதல் தெய்வம் நமக்கு குலதெய்வம் மட்டும்தான். குல தெய்வத்தினுடைய அருளை இல்லாமல் நீங்கள் எதையுமே முழுமையாக அனுபவிக்க முடியாது. இப்போது நீங்கள் கும்பிட்ற இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு அருள் பாலிக்கணும், உங்களுடைய கோரிக்கையை கேட்டு செயல்படுத்தணும்னா அதுக்கு குலசாமியுடைய பிளெஸ்ஸிங் வேணும். குலசாமி அருள் அருள் இருந்தாலும் மட்டும்தான் உங்களால் வந்து முழுமையான பலனை அனுபவிக்க முடியும். உங்கள் இறை வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னாலும் கூட அது குலசாமியினுடைய பிளெஸ்ஸிங் அவசியம் வேண்டும். குலசாமி இல்லாமல் இங்கே எதுவும் இல்லைன்றது தான் நூறு சதவீதமான உண்மை. நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் வழிபடவில்லை என்றாலும் அது உங்கள் விருப்பம் சார்ந்த விஷயம். ஆனால் குலசாமி அருள் அப்படின்றது ஒரு குடும்பத்துக்கு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். இந்த அருள் இல்லை என்றால் மற்ற எந்த தெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதனால் முதல் தெய்வம் அப்படின்றது குலதெய்வம் மட்டும்தான். உங்களை ஓடோடி வந்து காப்பாற்றக்கூடிய, அனுசரித்து போகக்கூடிய, ஆதரவு தரக்கூடிய, ஆதரவு கரம் நீட்டக்கூடிய தெய்வம் யாருன்னா அது குலசாமி மட்டும்தான். அதனால் இதுக்கு அடுத்து தான் மற்ற எந்த தெய்வமாக இருந்தாலும். அது வந்து முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். இதுதான் நடைமுறை நம்ம பார்த்து கொண்டுக்கிற விஷயம் அதுதான்.
ஓகே. இப்போ சில வீடுகள்லாம் அவங்களால ஒரு குறித்த நேரத்துக்கு இந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இந்த விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க போகணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது வந்து நடக்காமல் போகும்பொழுது என்ன விளைவுகளை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு?
இல்லை இல்லை குலசாமியுடைய அருள் ஒருத்தர் வீட்டுக்கு இல்லை அப்படின்னா பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
ம்
அவங்களுக்கு ஜாதக ரீதியாக நேரம் காலங்கள் நன்றாக இருந்தாலும் கூட உண்மையிலே ஒரு பொருளாதார நிறைவு பெற்றிருந்தாலும் கூட ஒரு சில நிறைவான தன்மைகள் குடும்பத்தில் இருக்காது, சுபிட்சங்கள் இருக்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா காசு பணம் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. ஒன்று காசு பணம் இல்லாமல் போகும், விரயங்கள் அதிகமாகும், தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படும், இனம் புரியாத பயங்கள் ஏற்படும். இது எல்லாமே நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பிளெஸ்ஸிங், குலசாமியுடைய அருள் உங்களுக்கு இல்லைன்றதை ஒரு குறிக்க அமைக்கும்.
ஓகே.
அதுதான் திரும்ப திரும்ப நம்ம வழிபாட்டு முறையில் பிரதானமாக நம்ம குலசாமி வழிபாட்டு முறை தான் முன்னோர்கள் வச்சாங்க. முதல் தெய்வம் குலசாமி.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பதி பெருமாளை வழிபடுறதும், பழனி முருகனை வழிபடுறதும், ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதும், இது எல்லாமே நம்ம இஷ்ட தெய்வ வழிபாட்டு முறைகள். அது இரண்டாம் பட்சம்தான். ஆனால் முதல் விஷயம் நம்ம குடும்பத்தில்ன்னும் போது முதல் விஷயம் குலசாமி மட்டும்தான். அப்போது இவங்க இல்லாமல் நீங்கள் ஒரு சில விஷயத்தை முன்னெடுக்கும் போது அது தேவையற்ற சங்கடங்களை கொடுக்கும், இனம் புரியாத பயத்தை கொடுக்கும், அதுக்கு காரணங்க தெரியாத ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும், கண்டினியூவாக ஒரு துன்பமான விஷயங்கள் குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை எப்போ ஏற்படும் ஒரு மனிதருக்குன்னா குலசாமியுடைய அருள் இல்லாத இருக்கும்போது அவனுக்கு ஏற்படும். அதுதான் முன்னோர்கள் வாழையடி வாழையாக எல்லா விஷயத்துக்கும் குலசாமியை பிரதானமாக வச்சாங்க. நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவங்க கூட ஷேர் பண்ணிக்கினாங்க. ஒரு விளைச்சல் முதல்ல நல்லா இருக்கணும்னாலும் முதல் விஷயத்தை அங்கே போய் விதைய வைக்கிறது, அங்கேருந்து ஆரம்பிக்கிறது. கல்வி சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், எதுவாக இருந்தாலும் முதல்ல குலசாமி கோயிலில் ஆரம்பித்து தான் அவங்க செய்யும்போது முன்னோர்கள் செஞ்சுருந்தாங்க, சுபிட்சமாக இருந்தாங்க. ஆனால் நீங்கள் அந்த அந்த எல்லையை தாண்டி நீங்கள் வெளியே விலகி வந்துட்டீங்கன்னா நஷ்டம் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. குலசாமி பிளெஸ்ஸிங் இல்லைன்னா அவங்களுக்கு வாழடி வாழையாக பல்வேறு பிரச்சனைகள் வரும். ஒரு சில தோ தோஷங்கள் ஜாதகத்தில் கடுமையாக இருந்தால் அந்த வீரியத்தன்மை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். தோஷமே இருந்தாலும் குலசாமியுடைய அருள் இருந்துச்சுன்னா அந்த தோஷம் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வேலை செய்யக்கூடிய தன்மை வந்து குலசாமி கொடுக்கும். முழுமையாக அதையும் அகற்ற முடியாது, ஆனால் துன்பங்களுடைய அளவீடு குறைக்கக்கூடிய தன்மை ஒன்று குலசாமிக்கு உண்டு. அதனால் முன்மை முதன்மையான விஷயமாக நீங்கள் குலசாமியை மட்டும் வைத்தாலே மற்ற இஷ்ட தெய்வத்தினுடைய ஒரு பரிகாரம் எதை செஞ்சாலும் பலிக்கும். நீங்கள் பரிகார முறையில் செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல குலசாமிக்கு கோயிலுக்கு போயிட்டு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிட்டு ஆரம்பித்தா மட்டும்தான் நீங்கள் கோயிலுக்கு போய் செய்கிற பரிகாரமும் பலிக்கும்.
ஓகே.
அந்த காலத்தில் பயணம் செல்லக்கூடிய எல்லாருமே குலசாமிக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வைப்பாங்க. அதே மாதிரி இஷ்ட தெய்வத்துக்கும் ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வைப்பாங்க. ரெண்டு உண்டியில் வீட்டில் வச்சிருவாங்க. எப்போ போகிறாங்களோ அப்போ போவாங்க. இப்போ பழனி ஆண்டவருக்கே வேண்டிக்கிறாங்கன்னா பழனி முருகனுக்கு ஒரு உண்டியில் கட்டி வச்சிருவாங்க. அதே நேரத்தில் குலசாமிக்கு ஒரு உண்டியில் கட்டி வச்சிருவாங்க. போகக்கூடிய வரக்கூடிய பயணங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வைப்பாங்க. இந்த பயணங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும், அந்த பயணங்களும் வெற்றிகரமாக முடியும். இன்றைக்கி அந்த மாதிரி நடைமுறையில் நிறைய குடும்பங்கள் அந்த மாதிரி பயணங்கள் போகிறாங்களே தவிர்த்து குலசாமியுடைய அனுமதி வாங்காம தான் போகிறாங்க. எங்கிருந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடிய முதல் தெய்வம் குலசாமி. அதை எந்த சூழ்நிலையும் யாரும் மறக்கக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
ஓகே. ஆனால் ஒரு ரெண்டு விஷயத்தை பார்க்க முடியுது. ஒன்று, பல பேர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு இப்போ நம்ம போகணும்னு நினச்சிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒன்று குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கே ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், அது அவங்க ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஏன்னா அதுலேயும் வந்து ஒரு தோஷங்கள் இருக்கும் இல்லையா, இவங்க சரியாக பின்பற்றாமல் இருந்திருப்பாங்க.
இப்போது வாழையடி வாழையாக கரெக்டாக குலசாமி வணங்குறவங்களுக்கு பிரச்சனைகள் தன்மைகள் கம்மியாக இருக்கும். நீங்கள் பிரச்சனைகள் தன்மையாக ஒரு குடும்பம் இருக்குதுன்னு சொன்னாவே நீங்கள் புரிஞ்சிக்கலாம், அவங்க அது கரெக்டாக ரூட்டில் வராங்கன்னு அர்த்தம். இவங்க விட்டு போயிருக்கலாம், அது ஒரு ஒரு கடமைக்கு போய் கும்பிட்ற விஷயமா இருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல ஆறு மாதம் ஒரு முறை குலசாமி போய்ட்டு வந்துட்டோம்பா பரவாயில்ல அப்படின்னு ஒரு அந்யோன்யம் இருக்காது. இங்கே குலசாமி கிட்ட மட்டும்தான் நீங்கள் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் டிஎன்ஏ உங்கள் முன்னோர்கள் தான் அவங்க, உங்கள் வம்சம்தான். நம்மளுக்கு முன்னாடி பிறந்து வாழ்ந்து இறைத்தன்மையோடு மறைஞ்சவங்க தான் அந்த கேட்டகரிக்கு வருவாங்க. நம்மளோட டிஎன்ஏ உங்கள் டிஎன்ஏ. அப்போது அவங்களோட நெருக்கமான ஒரு உறவை வந்து நீங்கள் பராமரிக்கணும். அப்போ உங்கள் நல்லது கெட்டதெல்லாம் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கணும். நானும் கடமைக்கு போயிட்டு குலசாமி பொங்கல் வச்சுட்டு வந்துட்டேன், படையல் போட்டு வந்துட்டேன்னா அது வேலைக்கு ஆகாது. ஆத்மார்த்தமான ஒரு உறவுன்றது நீங்கள் குலசாமி கிட்ட இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அவங்க நல்லது கெட்டதுக்கு வந்து நிற்பாங்க. திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது கெட்டது வாழ்க்கையில் எது நடந்தாலும் முதன்மையான விஷயமா அவங்க வைக்கும்போது பொறுப்புகளை நீங்கள் அவங்ககிட்ட ஒப்படைக்கிறீங்க. இங்கே இப்போ இங்கே சைக்காலஜிக்காக பார்க்க போனாலும் நீங்கள் இந்த தெய்வ வழிபாட்டு முறைன்றது நம்ம ஒரு சில விஷயத்தை சுமக்க முடியலன்னு சொல்லும்போது அந்த பாரத்தை யார்ட்டையாவது கொடுக்கணும்னு நினைப்போம். மனுஷனுடைய இயல்பு அது, கடனாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும். அந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் பாரத்தையும் குலசாமிகிட்ட வச்சுட்டு வரோம். ஐயா சாமி, நல்லதோ கெட்டதோ அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பற்றி எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது, நான் எப்படி வாழ போகிறேன்னு தெரியாது, உங்ககிட்ட பொறுப்பு விட்ட நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு குலசாமி கிட்ட அந்த பொறுப்பு விடும்போது உங்களை நல்வழித்து கொண்டு போகிற தன்மையை வந்து அது கொடுக்கும், நல்ல சிந்தனையை கொடுக்கும், நல்ல உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கும், நல்ல பொருளாதார செல்வத்தை கொடுக்கும், நல்ல மனைவி மக்களை கொடுக்கும். இவ்வளவுக்கும் கொடுக்க வேண்டிய முக்கியமான தெய்வம், வழி விடக்கூடிய தெய்வம் குலசாமி தான். இப்போ உங்களுக்கு நல்ல வரன் அமையினாலும் இந்த குலசாமியில் அருள் இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே பல தெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணாலும் இந்த பிரார்த்தனை இவங்க மூலியமாக தான் தெய்வத்திட்ட போய் சேரும். இங்கே வந்து இவங்க வந்து ஒரு கனெக்டிங் பாயிண்ட், உங்களுடைய பிரார்த்தனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கனெக்டிங் பாயிண்ட் தான் இவங்க. ரீச் பண்ணுறவங்க இவங்க தான். உங்கள் பிரார்த்தனைகள் நேரடியாக தெய்வத்துக்கிட்ட போய் சேராது. உங்கள் பிரார்த்தனை குலசாமி மூலியமாக தான் கன்வே ஆகி போய் நிற்கும். அப்போ இங்கே ஆரம்ப புள்ளின்றது குலசாமி மட்டும்தான். இவங்ககிட்ட குலசாமி கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணும்போது இவங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் கிடைக்கும், இஷ்ட தெய்வத்தின் அருளும் ஒருங்கே கிடைக்கும். அதனால் ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லை. ஆரம்ப புள்ளி எப்படி முதல் முதல் கடவுள் நமக்கு விநாயகர் பெருமானோ ஏதோடலாம் முதல்ல அங்கேருந்து ஆரம்பிக்கிறோமோ அந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் நடக்கிற எல்லா நல்ல விஷயத்துக்கும் ஆரம்ப புள்ளின்றது குலசாமி தான். அங்கிருந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க, உங்களுக்கு எல்லாமே சுபிட்சமாக நடக்கும்.
இப்போ ஒரு சில இதில் இப்போ நம்ம போகணும்னு நினைக்கிறோம், ஒரு தடங்கள் ஏற்படுது, ஓகே, அது ஒரு பக்கம் நம்ம பேசுகிறோம். இன்னொன்று, குலசாமி கோயிலுக்கே போகாமல் நம்ம தவிர்க்கிறதுனால இருக்கிற விளைவுகள் நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொன்று பார்க்கணும் என்னென்னா, ஏதோ ஒரு நேரத்தில் நான் ஒரு வேண்டுதலை நான் வேண்டிக்கிட்டேன் குல தெய்வத்துக்கிட்ட, ஏதோ ஒன்று இது நடக்கணும் அப்படின்னு மனசில் வச்சுட்டு நம்ம அதை வேண்டும் பொழுது அந்த வேண்டுதலை நான் இது உனக்கு செய்கிறேன், இந்த மாதிரி ஒன்று வந்து உடை சாத்துறதோ, அங்கே ஒரு பொங்கல் வைத்து ஒரு படையல் வைத்து மக்களுக்கு உணவு கொடுக்கறதோ, ஏதோ ஒரு வகையில் நம்ம அது ஒரு வேண்டுதல். இந்த வேண்டுதல் நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்கு கவனக்குறைவாக நம்மளால தள்ளி போகும்போது அது ஒரு வேலை செய்யும் இல்லையா?
இல்லை, அப்படி செய்யாது.
ம்
குலசாமின்றது உங்களை பழிவான தெய்வம் கிடையாது.
ம்
எந்த குலசாமி பழி வாங்குறது போல தெய்வம் கிடையாது. நம்ம கர்ம வினை அனுபவிக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த வினைகளோட விஷயம் தெரியுமே தவிர எந்த சாமியும் தண்டிக்காது. இங்கே தண்டிக்கிறது தெய்வம் கிடையாது. உங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக உங்கள் கர்ம வினை வேலை செய்யும். அப்போ ஒரு ஆதங்கம் ஏற்படும். நீங்கள் வேண்டிங்கன்னு இப்போ செய்யலைனாலும் அந்த குற்றம் உங்களுக்கு தான்.
ம்
அதுக்காக குலசாமி உங்களை தண்டிக்காது. அதுக்கான நேரம் வரைக்கும் அதை காத்து நிற்கும். அதுக்காக வழிகாட்டில் செய்யும். அதுக்கு ஒரு சில நேரங்காலங்கள் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக ஒரு சில துன்பமான நேரங்கள் நடக்கலாம்.
ம்
அந்த மாதிரி சமயத்தில் அந்த கோயிலுக்கு போக முடியாத இடர்பாடுகள் ஏற்படலாம். இந்த இடர்பாடுகளும் சீக்கிரமாக கலையிலும் போதும் அவங்க பிளெஸ்ஸிங் வேணும். அதை நம்ம எல்லாத்துக்குமே அதை முன்னாடி வைக்க சொல்கிறது காரணம், உங்கள் வாழ்வியலில் எல்லா மனிதனுக்குமே நல்லது கெட்டதுன்றது மாறி மாறி தான் செயல்படும். ஒரே மாதிரி ஏற்றத்தோடு இருக்கிற மனிதனும் கிடையாது, ஒரே நேரத்தில் இறக்கத்தோடு இருக்கிற மனிதனும் கிடையாது. கலந்து வரதான் வாழ்க்கை. அப்போ இந்த கலந்து வரும்போது இன்பங்களை அதிகமாக அனுபவிக்க தருவோம், துன்பங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஒரு ஹோல்டு தேவைப்படுது, ஒரு மாரல் சப்போர்ட் தேவைப்படுது. அப்போது நம்ம சொல்கிறது மெயின் சப்போர்ட்டே குலசாமி தான். இந்த குலசாமி கிட்டேருந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை அது கொடுக்கும். அப்போது இன்பங்கள் அப்படின்னு கிடைச்சாலும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிடைக்கும், துன்பங்கள் இருந்தாலும் குறைக்கும். அப்போ ரெண்டுத்துக்குமே நீங்கள் எங்கே வைக்கணும்? முதல்ல குலசாமியை பிடிச்சிட்டிங்கனாவே போதும். இந்த மாதிரி இடர்பாடு வந்தாலும் அதை தவிர்த்து நல்ல வழி கொண்டு போகிற சக்தி குலசாமிக்கு உண்டு. யார் மூலியமாகவோ எது மூலியமாகவோ அதுக்கான ஒரு வழிகாட்டுதலை, ஒரு உந்து சக்தி அது கொடுத்துரும். அப்போது நீங்கள் அவங்க நே முதல்ல இருந்தே நேர்கோட்டிலேயே பயணித்து வரணும். எது நடந்தாலும் சரி, ஐயா எங்கள் குலசாமி இருக்காங்க, எங்கள் குலசாமி காப்பாற்றுவாங்க, எங்களை வழி நடத்துவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு பயணம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் அவருடைய இடர்பாடுகளையும் அவங்க தவிர்க்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் உருவாக உருவாக்குவாங்க. இன்னும் உண்மையை சொல்லப்போனால் தலைக்கு வந்து தலைப்பையோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி ஒரு மனிதருக்கு நடக்கும் அப்படின்னா, கிரக ரீதியாக அவருக்கு வந்து அன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆபத்து நடக்கணும் அப்படின்னு விதிக்கப்பட்டு இருந்தாலும் கூட அந்த தன்மையை குறைக்கக்கூடிய தன்மை குலசாமிக்கு உண்டு. அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு வந்து காப்பாற்றும் குலசாமி. இவர் எங்கள் குலத்தை சேர்ந்தவர், எங்கள் வம்சத்தை அழைக்கணும் ஐயா அப்படின்னு நமக்காக இறைவன்கிட்ட போய் கேட்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு? குலசாமிக்கு தான் உண்டு. கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கார் அப்படின்னும் போது உங்கள் டிஎன்ஏ இறைவன்கிட்ட போய் கேட்கும், ஐயா ஆயிரம் தான் இருக்கட்டும் ஐயா, அவர் இன்னும் ஒரு நாள் இருக்கட்டும், வேறு வழி இல்லை, கொஞ்ச நாள் இருக்கட்டும், இல்லை துன்பமான விஷயம் இல்லாமல் நல்ல தன்மையோட கொண்டு போவாங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்காக அவங்க போய் பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது நீங்கள் அனுபவத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரியும். அப்போ அந்த கடுமை தன்மைன்றது குறையும். எதையும் மாற்ற முடியாது. இங்கே இங்கே எதையுமே எந்த ரூபத்திலையும் மாற்றவே முடியாது. அது முழுக்க முழுக்க உண்மை. ஆனால் அந்த தன்மைகளை குறைக்கக்கூடிய தன்மை, அதுக்கு வழி விடுற தன்மை உங்களுக்கு யார் மூலியமாக ஏற்படும் அப்படின்னா அது வயா குலசாமி மூலியமாக தான் ஏற்படும். நான் ஒரு குலசாமியே கும்பிடாமல் நீங்கள் இஷ்ட தெய்வத்தையே இருபத்தி நாலு நினச்சிருந்தாலும் கூட உங்களுக்கு பலன் முழுமையாக கிடைக்காது. நீங்கள் வேண்டதுக்கு ஒன்றா ஒரு சிறு துளி அப்படி கிடைக்குமே தவிர்த்து முழுமையான அக்குரிசியான பலன் உங்களுக்கு கிடைக்குமான்னா வாய்ப்பு ஐநூறு சதவீதம் கிடையாது. முதல் புள்ளி இந்த புள்ளி இறை வழிபாட்டில் முதல் தொடக்கம் என்பது குலசாமி, அதுக்கப்புறம் விநாயகர் பெருமான். இந்த இரு தெய்வங்களும் முக்கியமான தெய்வங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஆயிரம் தெய்வத்தில் வழிபடுங்க, வழிபடாமல் இருங்க. இல்லைன்னா எனக்கு எந்த கோயிலுக்குமே போகிறது விருப்பம் இல்லைப்பா, எனக்கு எந்த ஒரு சாமி போதும்னாலும் உட்காந்தாங்க, தப்பு கிடையாது. ஆனால் இவங்களை விட்டுட்டு நீங்கள் எங்கே போனாலும் அது சுபிட்சமான விஷயங்களை தராதுன்றதை உறுதியாக சொல்ல முடியும்.
பல குடும்பங்களில் பல குடும்பங்களில் நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய பூஜை அறைகளில் மற்ற ஃபோட்டோலாம் இருக்கும், பெருந்தெய்வங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். பெரும்பாலும் அவங்களுடைய அந்த குலதெய்வத்தை ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்களே தவிர ஃபோட்டோவாக எடுத்து பூஜை அறையில் வைக்கிறது இல்லை. ஏன் அப்படி வைக்கக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? இல்லை வைக்கலாமா? அது என்ன?
இல்லை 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 குலசாமி போட்டு தான் வீட்டில் மெயினாக இருக்கணும்.
அதான் மெயினாக இருக்கணும்.
அந்த சாமி தான் முதல் தெய்வம், அவங்க தெய்வம் தான்.
ம்
அவங்க போட்டோ இல்லாமல் பூஜை இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. பட் காலப்போக்கில் இப்போ மக்கள் மாறிட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் குலசாமி பற்றி கொஞ்சம் புரிதல் வருது, மக்களுக்கு தேட ஆரம்பிக்கிறாங்க. திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், அது அகோர சாமியாக இருந்தாலும் எந்த சாமியாக இருந்தாலும் உங்கள் சாமி.
ம்
அவங்க எந்த ரூபத்தில் இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் வழிபடணும். வேற இப்போ உங்கள் குலசாமியை நான் வழிபட முடியாது.
ஓகே
இஷ்ட தெய்வன்றது பொதுவான வழிபாடு. யார் வேணால் அந்த கோயிலுக்கு போகலாம், யார் வேணால் வரலாம். உங்கள் குலசாமி கோயிலுக்கு நான் வர முடியாது, எங்களுடைய குலசாமி கோயிலுக்கு வர முடியாது. அப்போ நீங்கள் தான் அவங்கள கொண்டாடணும். உங்கள் டிஎன்ஏ, உங்கள் முன்னோர்கள், அவங்க எந்த ரூபத்தில் இருந்தாலும் முதல் வழிபாட்டு முறையை நீங்கள் பூஜை ரூமில் வச்சு தான் அவங்கள வழி வணங்கணும்.
ஓகே ஓகே
அதானே விதி. உங்கள் தெய்வம் இல்லை, வேற யார் கும்பிடுவா உங்கள் தெய்வத்தை? இஷ்ட தெய்வத்தை எனக்கு அந்த டாப்பிக்கே வரல. உங்கள் குலசாமி உங்கள் வீட்டில் இருக்கணுமா இல்லையா? அப்போது எல்லாருடைய பூஜை ரூம்லேயும் அவங்க குலசாமி படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இருந்தால் சுபிட்சம். அது இல்லைன்னா நீங்கள் தயவு செஞ்சு போய் வாங்கி வந்து வச்சியங்க. இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துச்சு, ஒரு பீரியட் மாதிரி கிடையாது. ஒரு இருபது வருஷம் முன்னாடி போனாலும் நீங்கள் வந்து கண்ணால் போய் பார்க்க தான் முடியும். அதை வந்து உணர்வுபூர்வமாக தான் பார்க்க முடியுமே தவிர செயல்படுத்தி கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி லைவ் நிறைய டெக்னாலஜி வந்துடுச்சு. இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தியங்க. உங்கள் குலசாமி உயிரோட்டமாக ஒரு போட்டோ எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சியங்க, பூஜை ரூமில் வைங்க, டெய்லி வணங்குங்க. அப்போது ஒன் டு ஒன் டெய்லியே நீங்கள் கனெக்ட் ஆவீங்க அவங்க கூட. அப்போது உங்களுக்குள்ள நெருக்கங்கள் அதிகமாகும். உணர்வுபூர்வமாக அவங்க விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு இடமாவும் தலமாகவும் அமையும். உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சிருந்தாலும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு மட்டும் தான் உண்டு. அப்போது எல்லா நல்ல விஷயத்தையும் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாக ஏற்பட்டுடும். அதனால் கண்டிப்பாக அவசியமாக உங்கள் பூஜை ரூமில் உங்கள் குலசாமி போட்டோ எந்த ரூபமாக இருந்தாலும் வைத்தே தீர வேண்டும். வைத்தாதான் சுபிட்சம் கிடைக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் நம்ம குலதெய்வத்தெல்லாம் கும்பிடுறோம். கும்பிடும் பொழுது நம்மளுடைய கர்மாவுடைய அந்த எஃபெக்ட் வந்து கம்மியாகுமா?
குறைக்கத்தான் இங்கே எல்லாமே. தெய்வ வழிபாட்டு இறை வழிபாடுன்றதே குறைக்கத்தன்மை தான். இந்த திரும்ப சொல்கிறேன், இங்கே மாத்திரத்தன்மை கிடையவே கிடையாது.
ஓகே.
விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது மட்டும்தான், அதெல்லாம் முடியாது. அதாவது ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்கள் உண்டு. இறைவன் வந்து எல்லாத்தையுமே அவர் கண்ட்ரோலில் வச்சுக்கல.
ஒரு சில பாவகம்னு சொல்லுவோம், ஒவ்வொரு வீடு அமைப்புன்னு சொல்லுவோம். அதில் இயங்கக்கூடிய பாவகம் இயங்காத பாவகம்னு ரெண்டு விஷயம் இருக்குது. பரிகாரத்து மூலியமாக மாற்றக்கூடிய அமைப்புன்னு ஒரு சில இடம் தான் கொடுத்துருக்கான் இறைவன். குறிப்பிட்ட இடம் தான் இருக்குது, மற்ற இடம்லாம் மாற்றவே முடியாது. அப்போ ஜாதகம் பார்த்தபோது தெரிஞ்சுக்கலாம், இந்த கர்மா இவங்க அனுபவிச்சு தான் தீரணும்னா அனுபவித்தே தீரணும். அப்போ தான் இறை வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், குலசாமியை சப்போர்ட் பண்ணணும். அப்போது ஒரு துன்பமான காலகட்டம் உங்களுக்கு வருதுன்னா நம்ம முதல்ல இப்போ சொல்ல வேண்டிய இடமே உங்கள் குலசாமி முதல்ல கும்பிடு, அங்கேருந்து ஆரம்பி. அப்போது உங்களுக்கு கடுமையான தொந்தரவு வரப்போகுதுன்னாலும், ஜாதக ரீதியாக கோள்கள் ரீதியாக வரப்போகுதுன்னாலும் அந்த கோள்களுடைய தன்மையை குறைக்கிறதுக்கு இறைவனுடைய அருள் வேணும். இங்கே குறைப்பதுக்கு தான் நம்ம பேசுகிறோம், மாற்ற மாற்றவே முடியாது. அது அந்த விஷயத்துக்கு நம்ம போகவே முடியாது, அது வாய்ப்பு இல்லை. ஆனால் குறைக்கலாம்ல. இப்போ சுபிட்சங்கள் நடக்கணும்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொடு பணம் கொடுப்பான் நம்ம ஒருத்தர் கேட்போம்ல. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நல்ல இன்பமான விஷயம் கொடுக்கும்போது, ஐயா நல்ல கணவராக கொடு, நல்ல மனைவியாக கொடு, நல்ல குழந்தையாக கொடு, நல்ல கல்வியை கொடு அப்படின்னு கேட்கறதுக்கும் உங்களுக்கு இவருடைய அருள் வேணும். துன்பம் வரும்போதும் அதனால் கடுமையாக அனுபவிக்க முடியலையா, உன்னையே தான் பார்த்து நிற்கேன், உன்னை தான் நினைப்பா இருக்கிறேன், துன்பங்களை கொஞ்சம் குறைச்சியாவது கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த துன்பங்களுடைய அளவீடை குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு கூட சாமி அருள் வேணும். அதான் ஏற்கனவே சொன்னது, தலைக்கு வந்து தலைப்போட போகிறதுக்கும் இந்த சாமி அருள் இருந்தால் பெரிய அடிபடுறது ஒரு சின்ன அடியாக போகும், பெரிய துன்பமாக வருது சின்ன துன்பமாக போகும், பெரிய அவமானங்கள் சின்ன அவமானங்களாக போகும். இங்கே பெருசு சிறுசு இவ்வளோதான் விஷயம், அதை மாற்ற முடியாது. அளவீடுகளை குறைக்கக்கூடிய தன்மையை நமக்காக இறைவன்கிட்ட கேட்குற ஒரே தெய்வம் குலசாமி மட்டும்தான். ஆனால் குலசாமி ஒன்று கெட்டியமாக பிடிங்க, வாழ்க்கையில் எல்லா சுபிட்சங்களும் கண்டிப்பாக தேடி வந்தே தீரும்.
ஸோ விரிவாக சொன்னீங்க. நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி. நன்றி.